ஹாய், வணக்கம் விவர்ஸ். இன்றைய பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள், பிரண்டை தோசை. இந்த பிரண்டையை நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சின்ன சின்ன துண்டாக வெட்டியாச்சு. கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சி நல்லா தோசை மாவு புளிச்சிருக்கணும். இந்த மாதிரி தோசை மாவு புளிச்சிருக்கணும். கொஞ்சம் புளிச்சதில் இதெல்லாம் போட்டு அரைக்கணும். கரைச்சி தோசை ஊற்றணும். இப்போ இந்த மிக்சியில் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வேணா போட்டுக்கோங்க. மாவில் உப்பு இருக்குது, அதனால் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். போட்டு மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி இந்த புளிச்ச மாவில் ஊற்றியாச்சு. பிரண்டை வந்து அவ்வளோ ஹெல்த்துங்க. வயசானவங்க சாப்பிடலாம். கால்சியம் சத்து சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்லாம். கால்சியம் சத்து அதில் இருக்குது. கால் வலி, முட்டு வலிக்கு எல்லாத்துக்கும் நல்லது. இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு தோசையாக ஊற்றுறோம். இப்போ தோசைக்கல் காஞ்சோன்னா தோசையை ஊற்றணும். பிரண்டை தோசை. இதுக்கு உரப்பு சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.